ரைட், ஆர்கானிக் குவிசஸ்ல எட்டாவது கிளாஸ், சரியா? இது வந்து எட்டாவது வகுப்பு ஆர்கானிக் குவிசஸ், சரியா? இதில் நாங்கள் பார்க்க போகிற ஹெடிங் என்னன்னா NaNO2 HCl அல்லது HNO2ன்னு சொல்லுவாங்க, அல்லது நைட்ரஸ் ஆசிட்னு சொல்லுவாங்க, சரியா? இது மூணுமே ஒரே பேர் தான். இந்த சோதனை பொருள் எதில் தாக்கம் அடைந்து என்ன விளைவு வரப்போகுது அதுதான் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து சில கேள்விகளையும் நாங்கள் பார்ப்போம், சரியா? ரைட். இந்த சோதனை பொருள் NH2 தொகுதி உள்ள இடத்துல, NH2 தொகுதி உள்ள இடத்துல செயற்பட போகுது. இந்த சோதனை பொருள் NH2 தொகுதி உள்ள இடத்துல செயற்பட போகுது. அப்போ நாங்கள் NaNO2 HCl, சில இடத்துல ஐதான HCl சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அல்லது HNO2 அல்லது Nitrous Acid, சரியா? இந்த மூணு பேருமே ஒரே சோதனை பொருளை தான் குறிக்க போகுது, சரியா? அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக்கோங்க. இந்த இடத்துல நடக்கிற மாற்றம் என்னன்னா, இந்த NH2 தொகுதி இந்த சோதனை பொருள் யூஸ் பண்ற டைம்ல OH தொகுதியா மாறும். இந்த NH2 தொகுதி OH தொகுதியா மாறும். இதுதான் இந்த தாக்கத்துல மெயின் கான்செப்ட், சரியா? ரைட். இப்ப இதுல சில ஸ்பெஷல் கேஸ் இருக்குது, சரியா? இது ஓகே தானே? இதுக்கு நாங்க கேள்விகள் மூலமா அந்த ஸ்பெஷல் கேஸையும் நாங்க பார்ப்போம். ரைட், இந்த கேள்வி மூலமா நாங்க இதை விளங்குவோம். நான் சொன்ன ஐடியா என்ன? இந்த சோதனை பொருள் யூஸ் பண்ற டைம்ல NH2 தொகுதி உள்ள இடம் OH தொகுதியா மாறும். இதுதான் ஐடியா. ரைட். இப்போ இந்த கேள்விகளை பாருங்க. இந்த இடத்துல உள்ளது ஒரு அமைன், இந்த இடத்துல உள்ளது ஒரு அமைன், இந்த இடத்துல உள்ளது ஒரு அமைட், இந்த இடத்துல உள்ளது எனிலீன், சரியா? இது மூணுமே NH2 தொகுதி வார சேர்வைகள். இப்ப இந்த அமைனுக்கு HNO2, HNO2னா இந்த சோதனை பொருளோட ஒரு டைப்ல தான் நான் போட்டிக்கிறேன் HNO2. இந்த HNO2 போடுற சந்தர்ப்பத்துல இங்க நடக்கிற மாற்றம் ஆரம்பத்துல இப்படி NH2 ஈக்குது, இந்த NH2 ஈக்குது தானே, இந்த NH2 OH ஆக மாறும். இதுதான் இங்க நடக்கிற மாற்றம். அப்ப இங்க வந்த விளைபொருள் ஒரு அல்கோஹோல், சரி? அது முதல் அல்கோஹோல் ஆகிக்கலாம், வழி அல்கோஹோல் ஆகிக்கலாம், புடை அல்கோஹோல் ஆகிக்கலாம். அது எப்படி அமைந்த பொறுத்த மாதிரி அந்த அல்கோஹோலோட வகையும் மாறுபட போகுது, சரியா? இங்க உள்ளது ஒரு அமைடு. இந்த அமைட்ல இந்த சோதனை பொருள் யூஸ் பண்ணா இந்த NH2 தொகுதி ஆரம்பத்துல எப்படி இருக்குது? இப்படி. இந்த NH2 தொகுதி என்ன செய்ய போகுது? OH தொகுதியா மாறப்போகுது. ஸோ OH தொகுதியா மாறும்.
இப்ப பாருங்க, இங்க உள்ளது அமைட். இந்த அமைட் என்னவா மாறிக்குது? ஒரு கார்பாக்சிலிக் அமிலம், கார்பாக்சிலிக் அமிலமாக மாறிக்குது. சரியா? இதெல்லாம் மாற்றீடுல எங்களுக்கு யூஸ் ஆகிற டிப்ஸ். சரியா? இதை நீங்க தெளிவாக விளங்கிக்கோ. இப்போ நாங்க மெயின் கான்செப்டுக்கு கீழே அதிகம். இது ஒரு என்லீன். இந்த என்லீனுக்கு இந்த சோதனை பொருள் யூஸ் பண்ண எங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியும். நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இது ஒரு எனிலீன். இந்த எனிலீனுக்கு இந்த சோதனை பொருள் யூஸ் பண்ணா இந்த NH2 தொகுதி அகற்றப்பட்டு OH வரப்போகுது. இந்த விளைபொருளுக்கு நாங்க சொல்லுவோம் ஃபீனோல், ஃபீனோல்னு சொல்லுவோம். சரியா? இப்ப இந்த என்லீனுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் கேஸ் இருக்குது. NaNO2 HCl-க்கு மேலதிகமாக இங்க உள்ள இந்த வெப்பநிலையை 0 தொடக்கம் 5 பாய்ஸ் இந்த வெப்பநிலையை மென்ஷன் பண்ணி போட்டு ஈந்தா மட்டும் இந்த இடத்துல எங்களுக்கு ஃபோமாக போற விளைபொருள், எங்களுக்கு ஃபோமாக போற விளைபொருள் N2 plus Cl minus அப்படின்னு சொல்ற பென்சீன் டைஎசோனியம் சோல்ட். தமிழால சொல்றதா இருந்தா பென்சீன் ஈரசோனியம் உப்பு, பென்சீன் ஈரசோனியம் உப்பு. இந்த சிச்சுவேஷன்ல மட்டும் இந்த மாதிரி இது வரப்போகுது. சரியா? இதுதான் எங்களோட மெயின் ஐடியா. ரைட். இந்த கேள்விகளை பார்ப்போம். சரியா? இந்த கேள்வியில இங்க வந்தது என்ன? இங்க வந்தது ஒரு அமைன், இங்க வந்தது ஒரு அமைன். ஆரம்பத்துல நாங்க இந்த தாக்கிகள்ல உள்ள சேதன சேர்வைகளை ஃபைண்ட் பண்ணோம். ஃபைண்ட் பண்ணா தான் எங்களுக்கு கேள்விகளை லேசா செஞ்சுட்டு போகலாம். சரியா? இந்த துண்டுல ஒரு அமைன் மாதிரி ஈக்குது, இந்த இடத்துல என்லீன் மாதிரி ஒரு துண்டு வந்து. சரியா? அமைனும் இந்த இடத்துல வந்திக்குது, இந்த இடத்துல என்லீனும் வந்திக்குது. சரியா? அதே மாதிரி தான் இதுவும் இந்த இடத்துல அமைன் வந்திக்குது, இந்த இடத்துல என்லீன் வந்திக்குது. சரியா? தெளிவா பார்த்துக்கொள்ளணும் அது. அதுக்கு பிறகு இங்க தந்த சோதனை பொருளை பாருங்க. இந்த இடத்துல வெப்பநிலை வந்திக்குது, இந்த இடத்துலையும் வெப்பநிலை வந்திக்குது. வெப்பநிலையை தெளிவா கவனிச்சுக்கோங்க. வெப்பநிலை வந்தா எங்களுக்கு வரப்போற விளைவுகள் மாறலாம். சரியா? ரைட். இப்ப இங்க உள்ளது என்ன? இங்க உள்ளது ஒரு அமைன். எப்படி இருக்குது? CH3 CH2 NH2. இதுக்கு டிரெக்டா நாங்க இந்த நைட்ரஸ் அமிலம் அதை யூஸ் பண்ணா இந்த NH2 தொகுதி என்ன செய்ய போகுது? இந்த NH2 தொகுதி OH தொகுதியா மாறப்போகுது. அப்ப எங்களுக்கு வந்த விளைவு ஒரு அல்கஹோல். இது ஓகேயா? இங்க ஒரு முதல் அமைன் தந்திக்கிறாங்க. இந்த முதல் அமைனுக்கு வந்த விளைவு ஒரு முதல் அல்கஹோல். சரியா? இப்ப இங்க பாருங்க, இது ஒரு அமைட். இந்த அமைட் எப்படி இருக்குது? CH3 C double bond O NH2. இப்படி தானே இருக்குது இந்த அமைட். இந்த சோதனை பொருள் யூஸ் பண்ணா இந்த NH2 தொகுதி வெட்டி அகற்றப்பட்டு OH தொகுதி வரப்போகுது. அப்ப எங்களுக்கு வந்தது ஒரு கார்பாக்சிலிக் அமிலம்.
இதெல்லாம் நார்மலாக நாங்கள் செய்வோம். இப்போ தான் மெயினுக்கு நான் வந்துக்கிறோம். ரைட். இப்போ பாருங்க, இந்த தாக்கி எப்படி இருக்குது? CH2 இப்படி வந்து இந்த இடத்துல NH2. இது ஒரு என்லீன், இது ஒரு அமைன். கவனிங்க, இங்க சைஃபர் தொடக்கம் 5 பாகை சி தந்தா எங்களுக்கு வரப்போற எனிலீனா இருந்தா பென்சீன் டயோசோனியம் உப்பு. ஸோ இந்த இடத்துல பென்சீன் டயோசோனியம் உப்பு வரப்போது இது வளமையா ஒரு அமைன் மாதிரி. அமைனுக்கு வெப்பநிலை போட்டாலும் சரி போராட்டியும் சரி அது வளமைய மாதிரி தான் தாக்கம் செலுத்தும். ஸோ இந்த இடம் OH ஆக மாறப்போகுது. சரியா? ரைட். இந்த இடம் OH ஆக மாறப்போகுது. இந்த இடம் மட்டும் பென்சீன் டயோசோனியம் உப்பு மாதிரி N2 plus Cl மைனஸாக மாறப்போகுது. இது விளங்குச்சுதா? இதுல நீங்க தெளிவா வைக்கணும். இந்த இடத்த பாருங்க, அதே தாக்கி அதே சோதனை பொருள், ஆனா வெப்பநிலையை பாருங்க 5 பாகை சியை விட கூட தந்திக்கிறாங்க. ஸோ இந்த கேட்டகரி இல்லை, ஆனா வெப்பநிலையை கூடிக்குது. ஸோ இதே மாதிரி செயற்பட போகுது. இதே மாதிரி செயற்பட்டா எங்களுக்கு வரப்போற விளைவு H2N, இங்க CH2, இங்க ஒரு இப்படி வந்து இப்படி தானே இருக்குது. வளமையா நடக்கிற மாதிரி தாக்கம் நடந்தா இந்த NH2 தொகுதி OH ஆக மாறும், இந்த NH2 தொகுதியும் OH ஆக மாறும். சரியா? இதான் எங்களோட கேள்வி.